அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் ஃபில்லப் பண்ணுறதை பல வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ எதுக்குன்னா, அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபில்லப் பண்ணும்போது அதில் ஒரு ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்களா இல்லை உங்கள் பெற்றோர்கள் ஓட்டு போட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதில் வந்து பாகம் எண், வரிசை எண் அதை எழுத சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்டு அதை எப்படி எடுக்கிறதுன்னு பல பேருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அது எப்படி எடுக்கிறதுன்னு இன்டர்நெட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பாருங்கள். முதல்ல கூகுளில் போய்க்கிறங்க. அதில் election dot T N dot G O V dot in அதை டைப் செஞ்சு கிளிக் பண்ணிக்கிறேங்க. அதில் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு பேஜில் ரெண்டாவதாக உள்ள special intensive revision two thousand two and two thousand five voter search அதை கிளிக் செஞ்சுக்கிறேங்க. அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் மூணாவதாக உள்ள சர்ச் சர்ச் பை எலக்ட்ரல் ரோல் அதை கிளிக் செஞ்சுக்கிறேங்க. அது நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் எலக்ட்ரல் ரோல் அது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உங்களுக்கு வரிசையாக இருக்கும். நீங்கள் கடைசி பேஜ் போய்க்கிறங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிறங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக், உங்களுடைய டிஸ்ட்ரிக் என்னவோ அதை கிளிக் அதை நீங்கள் கொடுத்துக்கிறங்க. ரெண்டாவதுல சட்டமன்ற தொகுதி அது என்னவோ நீங்கள் அதை கொடுத்துக்கிறங்க. மூணாவதாக போலிங் ஸ்டேஷன் நேம், நீங்கள் எந்த இடத்துல ஓட்டு போட்டீங்க, இல்லை உங்கள் பெற்றோர்கள் எந்த இடத்துல ஓட்டு போட்டாங்க, அதை வந்து நீங்கள் ஸ்கூல்லையா இல்லை அந்த இடத்தோட பேர் வரும். அதோட சேர்த்து கடைசியாக எந்த ஊருங்கிறது வரும். அதை பார்த்து நீங்கள் எடுத்து நீங்கள் அதை கொடுத்துக்கிறங்க. நான் பனைக்குளம் நான் பனைக்குளம்னு கொடுத்துக்கிட்டேன். அதன் பின்பு இந்த இந்த நம்பரை இருக்கிற நம்பரை வந்து நீங்கள் டைப் செஞ்சுக்கிறங்க. டைப் செஞ்சுட்டு ச சமர்ப்பிக்க அப்படி கொடுங்க. அதில் உங்களுடைய லிஸ்ட்டு ஃபுல்லாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டாக உள்ளது வந்து நம்பர் படி இருக்கும், எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்கன்ட்டு. ரெண்டாவது வந்து உங்கள் டோர் நம்பர், அந்த உங்கள் டோர் நம்பர் என்னவோ அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிறங்க. உங்கள் பேர் இந்த லிஸ்ட்டில் இருந்தால் நீங்கள் மேலே போய்க்கிறங்க. இந்த பேஜ்லேயே மேலே இருக்குது பாருங்கள், சட்டமன்ற தொகுதி எண், பாகம் எண் எல்லாம் இருக்குது. அதில் உள்ள நம்பரை நீங்கள் வந்து உங்கள் ஃபார்மில் ஃபில்லப் பண்ணணும். அது பண்ணினாலே போதுமானது. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.